வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம திருப்பூரில் இருக்கக்கூடிய veni export தான் வந்திருக்கோம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 ருபீஸ் தான் வரும். 18 ரூபா ஒன்லி.
18 ருபீஸ். ஓகே,
உங்களுக்கு எஸ்சி எம் எல் மூணு சைஸ் வந்துடும்.
எல்லாத்துலயுமே சைஸ் இருக்கு. 18 ரூபாய்க்கு நிறைய சைஸ் இருக்கா?
ஆமாம், எல்லாமே இருக்கு.
இதெல்லாமே 18 தானா?
எல்லாமே 18. இதெல்லாம் 30 ருபீஸ் வரும், 38 ருபீஸ் வரும்.
ஓகே.
உங்களுக்கு மினிமமே எல்லாம் 30, 36, 35 அந்த ரேஞ்சஸ்லேயே ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
இதெல்லாமே செட்டு.
செட் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 36, 38, 46.
ஓகே.
அதிகபட்சமே உங்களுக்கு 105 தான். அதுவும் ட்ராக் அந்த கிட்ஸோட ஃபேன் டு டாப் இருக்கிற தான் ஜாஸ்தி வரும்.
ஜாஸ்தி வரும். ஓகே, அது ஜாஸ்தினாலே கம்மி தான்.
110 வரும். கம்மி தான். ஆமாம்.
ஆமா, இந்த மாதிரி இதெல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்பிளேக்கு ஏன் வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து நம்ம பாக்கணுங்கிறதுக்காக தான் வச்சிருக்காங்க. இதெல்லாமே நம்ம வீடியோ முடிச்சு போட்டிருக்கோம். ஏன்னா சூப்பரா ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. உள்ள போயிட்டீங்க அப்படின்னா 3 தளத்துல வந்து அமைச்சு வச்சிருக்காங்க. நம்ம veni export முழுக்க முழுக்க மேனுஃபேக்சரிங் மட்டுமே நடந்துட்டு இருக்குங்க. நிறைய ஹோல்சேலர் வந்து இங்க எடுத்துட்டு இருக்காங்க. ரீட்டைல் கஸ்டமரும் பாத்தீங்கன்னா பல்கா எடுக்கிறாங்க அப்படின்னா 10,000க்கு மேல அப்படிதானே ரீட்டைல் ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் வீடியோ லிங்க் பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல நீங்க போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம பேஜ் என்ன ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ கொடுத்துக்கோங்க. புது புது அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். எல்லாமே பயனுள்ளதாக தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம veni எக்ஸ்போர்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாய்.